அண்ணா தகப்பன் எனக்கும் என் குடும்பத்திற்கும் என் சாயலில் எனக்கு பிடித்த எனக்கு நெருக்கமான ஒரு உறவு. மரியாதை இருக்கிறது அதிகமாகவே. ஆனாலும் ஒருபோதும் அவனிடத்தில் நான் அதை வெளிக்காட்டியதில்லை. யாரிடமும் அவனை விட்டுக் கொடுக்க எனக்கு மனம் வராது. சொல்ல முடியாத சண்டைகள் ஆயிரம் இருந்தாலும் அவனுக்கே தெரியாமல் பொத்தி வைத்திருக்கிறேன் அத்தனை அன்பை அவனுக்காக. எனக்காக எதையும் செய்பவன் அவன். கேட்டதெல்லாம் கிடைக்கும், நினைத்ததெல்லாம் நடக்கும் அவனிடத்தில். என் தாய்க்கு அவன் செல்லப்பிள்ளை, எனக்கும் கூட அவனை அவ்வளவு பிடிக்கும். அதனை ஒரு நாளும் அவனிடத்தில் நான் சொன்னதில்லை. அதிக நேரங்கள் அவன் பேச மாட்டான். பேசும் அந்த கொஞ்ச நேரத்தையும் என்னையே அறியாமல் அப்படி ரசிப்பேன் நான். ஒரு உடன்பிறப்பாக மட்டுமல்லாமல் ஒரு தாயாகவும் ஒரு தகப்பனாகவும் ஒரு உற்ற துணையாகவும் இருந்து என் நேரங்களிலும் என்னை வழிநடத்துபவன் அவன். அவனுக்காக நானும் எதையும் செய்வேன். நான் குடும்பத்திற்காக உழைக்கிறான். குடும்பத்தை உயர்த்துவதையே அவன் கனவாக கொண்டிருக்கிறான். ஒரு நாளும் கஷ்டங்களை வெளிக்காட்டியதில்லை. ஒரு நாளும் அவன் அழுது நாங்கள் பார்த்ததில்லை. ஒரு நாளும் எங்களை சிரிக்க வைக்க அவன் மறந்ததில்லை. எனக்கு மட்டுமல்ல, எங்கள் குடும்பத்திற்கே கிடைத்த ஒரு பொக்கிஷம்தான் அவன்.